விவசாயிகளின் நலனை பாதுகாக்கும் வகையில் மத்திய அரசு PM Kisan திட்டத்தின் மூலம் 20வது தவணையாக இன்று நிதி விடுவித்தது. வேலூர் மாவட்டத்தின் சுமார் 36,000 விவசாயிகள் இதன் மூலம் பயன்பெற்றுள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நாட்டில் வேளாண்மை சாகுபடி அதிகரிக்கவும் அதன் மூலம் விவசாயிகளுக்கு இரட்டிப்பான வருவாய் கிடைக்கவும் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி உதவி திட்டத்தில் வேளாண் நிலங்கள் வைத்திருக்கும் விவசாயிகளுக்கு விவசாய பொருட்களின் உற்பத்தியை பெருக்கவும் அவர்களின் வருமானத்தை அதிகரிக்கவும் மத்திய அரசு நிதி உதவி அளித்து வருகிறது. வேலூர் மாவட்டத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர விவசாயிகளுக்கு பிரதம மந்திரி கிசான் திட்டத்தில் ஆண்டுக்கு 6,000 ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் 20வது தவணையாக இன்று வழங்கப்பட்ட நிதியுதவி திட்டத்தில் வேலூர் மாவட்டத்தில் சுமார் 36,000 சிறு குறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் பயன்பெற்றுள்ளனர். இந்த நிதியுதவி திட்டத்தின் மூலம் விவசாயிகள் தங்கள் வேளாண்மை சாகுபடிக்கு வேளாண் இடுபொருட்கள் வாங்க மிகவும் பயனுள்ளவையாக அமையும் என்று விவசாயிகள் கூறினார்கள்.
என்னுடைய பெயர் வந்து எம்ஜி அன்பு. எனக்கு 2 ஏக்கரா நிலம் இருக்குது. 2 ஏக்கரில் வந்து 1 ஏக்கரா வந்து ADT 37 தற்சமயம் பயிர் சாகுபடி பண்ணியிருக்கிறேன். விவசாயம் பண்ணுறதுக்காக இந்த பணம் உதவியாக இருக்குது. ஏர் ஓட்டுறதுக்கு, உரம் தெளிக்கிறதுக்கு, மேற்கொண்டு உழவு செய்கிறதுக்கு இந்த பணத்தை வச்சு விவசாயத்தை மேலும் வளர்க்கணுன்னு ஒரு ஆர்வமாக இருக்குது எனக்கு. மேலும் இது போல் உதவி பண்ணும்போது விவசாயம் நிறைய சாகுபடி பண்ணலான்ற ஒரு உற்சாகம் தோண்டி இருக்குது.
இப்போ 3 தவணையாக காசு வந்துனே இருக்குது. உடனே அங்கே போட்டோடனே மெசேஜ் வந்துடுது. எனக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்குது. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு உரம் வாங்க, பூச்சி மருந்து வாங்கிறதுக்கு தேவையான இதுக்கு நல்ல பயனாக இருக்குது.
விவசாயிகளின் நலனை பாதுகாக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. அதன் காரணமாக வேலூர் மாவட்டத்தில் ஏராளமான விவசாயிகள் பயன்பெற்று வருகின்றனர். குறிப்பாக PM Kisan நிதி உதவி திட்டத்தின் மூலம் தற்பொழுது விவசாயிகள் சாகுபடியின் பரப்பளவை அதிகரித்து அதன் மூலம் அதிகளவில் பயிர் சாகுபடியை செய்து வருகின்றனர். ஆகாஷ்வாணி மற்றும் DD Tamil செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.